வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. ஏற்கனவே அதானியை பற்றி அமெரிக்கா சொல்லி ஒரு பெரிய பிரச்சனை ஓடிட்டு இருக்குது. அந்த பிரச்சனை அடங்குவதற்குள் இன்னொரு பிரச்சனை, குறிப்பாக இந்தியாவினுடைய பொதுத்துறை நிறுவனங்களான ரயில்வே, இந்தியன் ஆயில் கார்ப்பரேஷன், இந்த நிறுவனங்களுக்கு ஒப்பந்தங்களை பெற அமெரிக்க நிறுவனம் பெருமளவுக்கு லஞ்சம் கொடுத்துட்டாங்க. அந்த லஞ்சம் கொடுத்ததை அமெரிக்கா வர்த்தக அமைப்பு கண்டுபிடிச்சி அதற்காக 3 மடங்கு அபராத தொகையும் அந்த நிறுவனங்கள் கட்டிட்டாங்க. அமெரிக்காவில் இருக்கக்கூடிய ஒரு நிறுவனம் இந்தியாவில் இருக்கக்கூடிய ரயில்வே உள்ளிட்ட பணிகளுக்கு ஒப்பந்தம் எடுத்து அதில் பல கோடி ரூபாய் லஞ்சம் கொடுத்தது இன்றைக்கி தேசிய அரசியலில் பெரிய பரபரப்பு. ஏன் இந்த பரபரப்பு அப்படின்னா, இன்றைக்கி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் நிறையா ரயில் விபத்துகள் நடக்குது. ரயில் விபத்துகளில் சிக்னல் சரியில்லை, அது சரியில்லை, இது சரியில்லை, ட்ராக் சரியில்லை அப்படின்னு சொல்லும்போது இதற்கு பயன்படுத்தக்கூடிய உபகரணங்கள் மிகப்பெரிய அளவுக்கு ஊழல் நடந்திருக்குது. அதுவும் குறிப்பாக ரயில்வே கருவிகள், அதை வந்து டெண்டர் இவங்க கொடுக்குறாங்க. அந்த டெண்டர் கொடுக்கக்கூடிய நிறுவனம் இதுவரை ரயில்வேவை பற்றிய எதுவுமே தெரியாத நிறுவனம், முக் இங்க் அப்படிங்கிற நிறுவனம், அதுதான் லஞ்சம் கொடுத்து மாட்டியிருக்குது. அது மட்டும் இல்லாமல் ஒராக்கல், உங்களுக்கு தெரியும், பெரிய கம்பெனி, அதுவும் மாட்டியிருக்கு. என்ன நடந்தது? இது ஒரு பக்கம் போயிட்டு இருக்கும்போது இன்னொரு அடி, அதாவது வயநாடு நிலச்சரிவில் உங்களுக்கு தெரியும் பெரிய பேரிழப்பு. அதற்கு இந்திய இராணுவ படையை அமிச்சு இந்திய ராக்கெட்லாம் வந்தது. இந்த ராக்கெட்டை உடனடியாக அனுப்பி வைத்து modi வரலாற்று சாதனையை செய்து விட்டார். பல உயிர்களை காப்பாற்றி விட்டார் modi. நாங்கள் ராக்கெட் பாருங்கள் எங்கெங்கெல்லாம் வந்து யார் யாரெல்லாம் காப்பாற்றினாங்கன்னு இங்கே இருக்கக்கூடிய தமிழிசையிலேருந்து நிறைய பேர் பேசினாங்க, amitshaலேருந்து எல்லாருமே modiயுடைய சாதனையை பாருங்கள், ராக்கெட்டை உடனே அனுப்புனார்னு. இந்த ராக்கெட் அனுப்புனார்ல, எது ஹெலிகாப்டரு மக்களை ரெஸ்கியூ பண்ணுறதுக்கு, அதுக்கு 13 கோடி. அது இல்லாமல் 2018 பேரிடர் வரும்போது இந்த Kerala முழுக்க விமானம்லாம் அனுப்பியிருப்பாங்களே, விமானம் ஆளுங்க வந்து இறங்குனது, அதுக்கெல்லாம் 100 கோடி, 113 கோடி Kerala அரசாங்கம் வட்டியோடு கட்டணுன்ட்டு இன்றைக்கி ஒன்றிய அரசு ஒரு லெட்டர் கொடுத்துருக்காங்க. எப்படி எப்படி மாநிலங்கள் தங்களுடைய ஜிஎஸ்டி வருவாயை சென்ட்ரல் கவர்மெண்ட்டு கொடுக்குறோம். ஆனால் மாநிலத்தில் ஒரு நிதி, ஒரு பேரிடர் வரும்போது, இப்போ உதாரணமாக சென்னையிலையோ மற்ற இடத்துலையோ ஹெலிகாப்டருக்கு வராங்கல்ல, வந்து ரெஸ்கியூ பண்ணுறாங்கள, அதற்கு பணம். இது தெரிஞ்சு அனுப்புனாங்களா தெரியாமல் அனுப்புனாங்களா அப்படின்னு நமக்கு தெரியல. இது இன்றைக்கி பெரிய பரபரப்பு, இந்த ரெண்டு மேட்ரு. அப்போ இனிமேல் modi அவர்கள் வந்து தமிழ்நாட்டிலையோ வேறு இடத்துலையோ வந்து விமானத்தில் பார்வையிட்டால் அதுக்கு கூட காசு வாங்குவாங்க. இன்னும் கொஞ்ச நாள் போச்சுன்னா modiயுடைய ஒரு நாள் சம்பளம் இவ்வளோன்னு சொல்லி அதையும் மாநில அரசு கொடுக்கணும்னு சொல்லிடுவாங்க. அப்போனா மக்களே மாநில அரசே வர வேணாம்னு சொல்லிடுவாங்க. நீங்கள் வந்து எதுக்கு உங்களுக்கு காசு கொடுக்கணும், வந்து என்ன பண்ண போகிறீங்க, எப்படியும் கொடுக்க போகிறதில்ல. அப்போ Kerala வை இந்த அளவுக்கு திட்டமிட்டு வஞ்சிக்கிறாங்கன்னா பிரியங்கா காந்தி அந்த வயநாட்டுக்கு எம்பி ஆனது காரணமாக தான் Kerala வை வஞ்சிக்கிறாங்க. இப்போ sureshgopi ஆளே அப்ஸ்காட், ஆளே இல்லை. இதுக்கு என்ன பதில் சொல்லுவார்? அப்படி பதில் சொல்லிட்டு Kerala க்குள்ள நுழைய முடியுமா? இவ்வளோ பெரிய பெரிய பிரச்சனை ஓடிட்டு இருக்குது. முதல்ல ஃபஸ்ட்டு நம்ம இந்த லஞ்சம் கொடுத்த மேட்டரை பார்ப்போம்.
அமெரிக்க அரசாங்கத்தில் லஞ்சம் கொடுப்பது மிகப்பெரிய குற்றம். இந்தியாவில் modi யும் அதை விரும்புகிறாருன்னு எல்லாரும் சொல்லிட்டு இருக்காங்க. ஆனால் இன்னைக்கு பொதுத்துறை நிறுவனங்களில் மிகப்பெரிய அளவில் ஊழல் நடக்கிறது. ஏற்கனவே சிஏஜி அறிக்கையில் காப்பீடு திட்டத்தில் ஊழல், நம்ம சுங்கச்சாவடியில் ஊழல், அதுக்கப்புறம் வந்து ரோடு போடுறதுல ஊழல், மேம்பாலம் கட்டுறதுல ஊழல், இப்படி பல ஊழல்கள் சொல்லிட்டாங்க. சொல்லி அது பெரிய விஷயமா போச்சு. ஆனால் அதற்கப்புறமும் bjp ஜெயிச்சது, அந்த கோஷம் அடங்கிருச்சு. ஆனால் இப்போ வந்து இருக்கிறது என்னென்னா, அமெரிக்க கவர்மெண்ட்டு அங்கே இருக்கக்கூடிய நிறுவனம் முக் இங்க், இந்த நிறுவனத்துக்கும் ரயில்வே பிரச்சனைக்கும் சம்பந்தமே இல்லை. இந்த நிறுவனம் என்ன பண்ணுது, இந்தியாவில் கொஞ்சம் நிறையா ரயில்வே டிபார்ட்மெண்ட் இருக்குது. அந்த டிபார்ட்மெண்ட்டில் வந்து உபகரணங்கள், ரயில்வே கருவிகள் டெண்டர் விட்றாங்க. அப்போ இங்கே இருக்கக்கூடிய யாரோ ஒருத்தர் போய், ஏங்க நீங்கள் எடுங்க, டெண்டர் எடுங்கன்னு இருக்காங்க. ஐயா நாங்கள் டெண்டரில் இது வரைக்கும் எனக்கு கலந்துக்கிட்டதே இல்லை, அதை பற்றி என்னன்னே தெரியாது. ஐயோ அதெல்லாம் தெரியணும்னு அவசியம் இல்லைங்க, இந்தியாவில் அதெல்லாம் கேட்க மாட்டாங்க, காசு கொடுத்தா போதும். ஓ அப்படியா, காசு கொடுத்தா போதுமா, எவ்வளோ? 10% நீங்கள் கொடுக்கணும் அப்படின்ட்டு 29 லட்ச ரூபா லஞ்சமாக கொடுத்துருக்காங்க. லஞ்சமாக அதிகாரிகளுக்கு கொடுத்து இவர்கள் அந்த டெண்டரை எடுத்திருக்காங்க தெற்கு மத்திய ரயில்வேல. இது ஒரு பக்கமாக முக்கிங்க் நிறுவனம், இதுக்கும் டெண்டருக்கும் சம்மந்தம் இல்லை, அதாவது இந்த ரயில்வேக்கு சம்மந்தம் இல்லை. அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா இவங்க என்ன இப்போ தயாரித்து கொடுக்குறாங்கன்னா நவீன கருவிகள், ரயில்வே கருவிகள். இந்த ரயில்வே கருவிகளை இவங்க தயாரிக்காதனால, சரியாக குறைபாடோடு தயாரிக்கிறதுனால தான் இவ்வளோ பிரச்சனை அப்படின்னு ஒரு ஆய்வறிக்கை இப்போ சொல்லிடுச்சு. இதையும் தாண்டி 2021 1.18, அதாவது HAL அப்படிங்கிற ஒரு ஆர்டரை பெறுவதற்காக இது முக்கிங் நிறுவனம் 420 கோடி ரூபா லஞ்சம் கொடுத்துருக்காங்க. ஏற்கனவே 29 லட்சம், இது 420 கோடி. அதே மாதிரி ஒராக்கல் உங்களுக்கு தெரியும், கம்ப்யூட்டரில் மிகப்பெரிய நிறுவனம், அது 57 கோடியே 68 லட்சம் ரூபா லஞ்சம் கொடுத்துருக்காங்க. இந்த லஞ்சம் கொடுத்தது அமெரிக்க அரசுக்கு தெரிஞ்ச உடனே 195 கோடி இதற்காக அவர்கள் வந்து கோர்ட்டில் செலுத்திட்டாங்க. அப்போ நாங்கள் லஞ்சம் கொடுத்தோம் அப்படின்ட்டு முக்கிங் கம்பெனி ஒத்துக்குச்சு, ஒராக்கல் கம்பெனி ஒத்துச்சு, அல்பி மாரல் அப்படின்னு இன்னொரு கம்பெனி அவங்களும் ஒத்துட்டாங்க. இந்த அல்பி மாரல் கம்பெனி இந்திய ஆயில் நிறுவனம் இருக்குல்ல, அவங்கக்கிட்ட 530 கோடி அங்கே இருக்கக்கூடிய அதிகாரிகள் கொடுத்துருக்காங்க. என்னங்க மலைப்பாக இருக்குது, எல்லாமே கோடி அதிகாரிகளுக்கு அப்படின்னா அதிகாரிகளுக்கு இந்த அளவுக்கு ஒரு தைரியம் எப்படி வந்தது? அமைச்சர் மேலே இருக்கவங்க தயவு இல்லாமல் இது பண்ணியிருக்க முடியுமா அப்படிங்கிற பெரிய கேள்வி எழுது. இப்போ சாதாரணமாக ஒரு துறையில் வந்து ஒரு தவறு நடந்தால் அங்கே இருக்கக்கூடிய மேலிடத்துக்கு தெரியாமல் இருந்தால் ஒன்று அந்த அமைச்சரை மாற்றிடணும், ஏன்னா இது கூட தெரியாமல் இருக்கு அமைச்சராக இருக்கார். ரெண்டு அவருக்கும் பங்கு போயிருக்கணும், இவ்வளோதான். அப்போ இவ்வளவு கோடிகளை இன்றைக்கி பொதுத்துறை நிறுவனங்கள் வாங்கியிருக்காங்க போது இந்திய ஆயில் கார்ப்பரேஷன், அதாவது வந்து இந்தியன் ஆயில் கார்ப்பரேஷனுக்காரங்க லஞ்சம் வாங்கியிருக்காங்க, ரயில்வே துறை லஞ்சம் வாங்கியிருக்காங்க. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் இந்தியன் ஆயில், அதாவது பெட்ரோல் டீசல் விலை, இந்த பெட்ரோல் டீசல் விலையை வந்து நாங்கள்லாம் ஒன்றும் பண்ண முடியாது, எண்ணெய் நிறுவனங்கள் ஏற்றிக்கணும், தனிப்பட்ட அமைப்பு, இண்டிபெண்ட் பாடி அப்படின்னு modi அடிக்கடி சொல்கிறார், நிர்மலாவும் சொல்லுவாங்க. இப்போ இண்டிபெண்ட் பாடியாக இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு, அதாவது இந்தியன் ஆயில் கார்பரேஷன், இந்த அளவுக்கு ஒரு லஞ்சம் கொடுத்துருக்காங்கன்னா ஏன் கொடுத்தார்கள், இதனால் இந்திய மக்களுக்கு எவ்வளோ பாதிப்பு அப்படிங்கிறது முதல் விஷயம். ரெண்டாவது விஷயம், ஏற்கனவே இப்போ இங்கே மின்சார கட்டணம் நம்ம வந்து நிறையா மின்சார கட்டணம் வந்து நிறையா ஆயிடுச்சு, ஸ்டாலின் எடப்பாடி, எடப்பாடி ஸ்டாலினை குறை சொல்லிட்டு இருக்காங்க. ஆனால் உண்மையிலேயே இந்த மின்சார தட்டுப்பாட்டு எதனால் ஏற்படுது? ஒன்றிய அரசு எல்லா மாநிலங்களும் சோலார் பவரில் தான் வாங்கணும், அப்போ தான் சப்சிடி கொடுப்பேன்னு சொல்லி அவங்க சொல்கிறாங்க. இதை கொடுக்கக்கூடியது யார்? அதானி நிறுவனம். அந்த அதானி நிறுவனம் ஸ்ட்ரெயிட்டாக கொடுக்காம ஒரு கம்பெனி கொடுப்பாங்க, எஸ்ஐஎஸ்சி, அவங்ககிட்டருந்து நம்ம வாங்குகிறோம். இந்தோனேசியாவில் இப்போ குறிப்பிட்டு என்ன சொல்கிறாங்க, இந்தோனேசியாவில் அவங்க நிலக்கரி வாங்கி அங்கே வாங்குறது ஒரு 10 ரூபான்னு வச்சுக்கிட்டா உடனே இந்தியாவில் வந்து அது 1000 ரூபாய்க்கு விற்றா தெரிஞ்சு போயிடும். அதனால் என்ன பண்ணுறாங்க, 10 ரூபாய்க்கு வாங்கி டேக்ஸே இல்லாமல் குட்டி குட்டி நாட்டு இருக்குல்ல, அங்கே ஃபஸ்ட்டு போக வேண்டியது, அந்த நாட்டில் போய் இறங்கும். அங்கேருந்து அங்கே போகும்போது 50 ரூபா, இன்னொரு நாட்டுக்கு போகும்போது 500 ரூபா, இன்னொரு நாட்டுக்கு போகும்போது 700 ரூபா, இந்தியாவுக்கு வரும்போது 1000 ரூபா. 10 ரூபாய்க்கு வாங்கி 1000 ரூபாய்க்கு விற்கிற ஒரு கான்ட்ராக்டை modi அவர்களால் அதானி இன்னைக்கு பயன்படுறார். இப்போ ஏற்கனவே நம்ம அமெரிக்கா ஏற்கனவே நிறுவனம் வந்து நிறையா சொல்லிட்டாங்க, அதானி நிறுவனம் நிறையா வந்து தப்பு பண்ணிட்டாங்க. 21 நாளுக்குள்ளே நோட்டீஸ்லாம் கொடுத்தாங்க. அந்த 21 நாளுக்குள்ளே நோட்டீஸ் ஆச்சு, நோட்டீஸ் என்ன ஆச்சு, இவங்க போய் ஆஜரானாங்களான்னு யாருக்காவது தெரியுமா? கண்டிப்பாக ஆஜராகிருப்பாங்க, ஆஜராகலாம் இருக்க முடியாது, விளக்கம் கண்டிப்பாக கொடுத்துருக்கணும். ஆனால் அதானியை பற்றிய விஷயங்கள் எதுவுமே சொல்லாமல் இன்றைக்கி ஒரே நாடு ஒரே தேர்தல், சோனியா காந்திக்கு ஜான் சொரோஸுக்கும் உள்ள பிரச்சனை என்ன, இன்னும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா நேருவோடைய ஆவணங்களை சோனியா காந்தி எடுத்துகிட்டு போனாங்க. அரசியலமைப்பு சட்டத்தை மதிக்காத கட்சி congress, நேரு அவர்களுடைய தப்பான கொள்கை தான் இந்தியாவை இந்த அளவுக்கு போயிடுச்சு. நேரு அவர்கள் ஒரு பாடகரை சிறையில் தள்ளினார், சல்மான் ருஷ்டியுடைய புத்தகங்களை இந்தியா பேன் பண்ணாங்க. இவர் நம்ம பாபா சாஹேப் அம்பேத்கருடைய ஃபோட்டோவை வந்து நாடாளுமன்றத்தில் வைக்கிறது congress உக்கு உடன்பாடு இல்லை. இப்படி தொடர்ந்து நிறையா விஷயங்களை பேசி அதை மறக்கடித்தாங்க. இப்போ இந்த பிரச்சனை வந்துருச்சு, இதுக்கு என்ன பதில்? முக்கிங் அப்படிங்கிற நிறுவனம் இந்திய அதிகாரிகளுக்கு பணம் கொடுத்ததா ஒத்துக்கிட்டு அதற்கான அபராதம் கட்டிட்டாங்க. ஒராக்கல் நிறுவனமும் இந்திய அதிகாரிகளுக்கு நாங்கள் பணம் கொடுத்தோம்னு சொல்லி அவர்களும் ஃபைனை கட்டிட்டாங்க. அல்பிமாரல் அப்படிங்கிற நிறுவனமும் நாங்களும் இந்திய அதிகாரிகளுக்கு பணம் கொடுத்தோன்னு கட்டிட்டாங்க. இதுக்கு ஒரு நீதி விசாரணை வேண்டும் எல்லாரும் கேட்குறாங்க. இதுக்கு இடி சிபிஐ இந்நேரம் வந்திருக்கணும். ஏன்னா 50 கோடிக்கு மேலே போனால் வந்து 520 கோடி 420 கோடி போயிட்டு இருக்குது. இனிமேல் இந்த புலனாய்வு அமைப்புகள் என்ன பண்ணணும்னு தெரில. ஆனாலும் அமெரிக்க பத்திரிகையில் பெருசாக வந்துருச்சு. அநேகமாக ஒரு 2-3 நாள் இப்போ நிறையா வந்துடும், நாளைக்கு அநேகமாக எல்லா பத்திரிகையிலும் வந்துடும். இதற்கு modi என்ன பதில் சொல்ல போகிறார்? இல்லை, வழக்கம் போல் அமைதி கேட்க, நீ அமைதி கேட்கலாம். ஆனால் நமக்கு என்ன சந்தேகம்னா, இப்போ கொஞ்ச நாளாக வந்து விபத்துகள் நிறையா நடக்குது, ரயில்வே விபத்துகள், இதற்கெல்லாம் தரமில்லாத பொருள்கள் வாங்கினது தான் காரணம் அப்படிங்கிறது இப்போ ஏறக்குறைய உறுதியாயிடுச்சு.
இப்போ முக்கிங் நிறுவனத்தின் மேலே இந்திய அரசு வழக்கு போடணும். ஏன்? தரமில்லாததை கொடுத்தது. அதையும் தாண்டி முக்கு அங்கே ஃபைன் போட்டாங்களே, நீங்களும் ஃபைன் போடுங்க. அது மட்டும் இல்லாமல் இன்னும் குறிப்பாக இந்த முக்கிங் நிறுவனம் யாருக்கு நீங்கள் பணம் கொடுத்தாங்கன்னு சொன்னால் அவர்களுக்கு கடுமையான தண்டனை கொடுக்க வேண்டும். ஏன்னா மக்களுடைய உயிர் சம்பந்தப்பட்ட விஷயம், இதில் பாரபட்சம் கூடாது. எல்லாத்தையும் தாண்டி ஹைலைட் என்னென்னா, ஒரு அரசாங்கம் அப்படிங்கிறது பாதிக்கப்பட்ட மக்களை காப்பாற்றுறதுக்கு, பாதிக்கப்பட்ட மக்களை காப்பாற்றுவதில் விமானத்தை அனுப்பினேன், அதுக்கு 113 கோடி கொடுத்தேன்னு modi கேட்குறாருன்னா இந்த தேசம் இன்னும் அப்போ இது வந்து நம்ம Kerala வந்து இந்தியாவில் தான் இருக்கா? அப்போ இனிமேல் இலங்கை, இனிமேல் வந்து தமிழ்நாட்டிலேயும் இதே மாதிரி வெள்ள சேதத்துக்கு ஏதாவது அனுப்புனாங்கன்னா அப்பயும் ஏதாவது கேட்பாங்களா? உடனே நம்ம அண்ணாமலையிலேருந்து இங்கே இருக்கக்கூடிய தமிழிசையில் இல்லை இல்லை உடனே modi சொன்ன உடனே அனுப்பிட்டாரு அப்படிங்கிறாங்களே, இதற்கு முதல்ல என்ன பதில்? sureshgopi அதாவது தேவையில்லாமல் வம்பா வந்து மாட்டிக்கிட்டாங்கிறாங்க. அந்த sureshgopi மாட்டிக்கிட்டாரு. ஏதாவது ஒன்று பேசினா Kerala க்குள்ளே ஒரு நுழைய முடியாது அந்தளவுக்கு. ஏன்னா Kerala கவர்மெண்ட்டுக்கு நீங்கள் ஃபைன் போட்டிங்கன்னா எப்படி விடுவாங்க? ஏற்கனவே அமைச்சர் பதவி வேணான்னு ஓடினவர் அவர். பெரிய ஒரு பிரச்சனை இருக்கிறது. அநேகமாக sureshgopi இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு ராஜினாமா பண்ணாலும் ஆச்சரியப்படுவதற்கில்லை. பொறுத்திருந்து பார்ப்போம். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.